ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையிலே நம்ம தோட்டத்தில் வேலைகள்லாம் பரபரப்பாக போயிட்டுருக்குங்க. ஏன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருக்காங்க. அவங்களையும் வச்சு கொஞ்சம் நம்ம வேலை வாங்கிடலாம் அப்படின்னு ஞாயிற்றுக்கிழமை வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி நம்ம வாட்டர் ஆப்பிள் செடிக்கு ரொம்பவே வளைஞ்சி தொங்குதுங்க. அதுக்கு தாங்க நான் வேலை பார்த்துட்ருக்கேன். பாருங்கள், என் சின்ன பொண்ணும் கம்பெல்லாம் இழுத்துட்டு வருது. நம்ம ரெட் கலர் வாட்டர் ஆப்பிள் செடி பார்த்திங்கன்னா இன்னும் பூ வைக்கலை, என்னென்னு தெரியலை. செடி வந்து நிறைய தளர்ந்து அந்த சைடு வளைஞ்சி கிடக்குங்க. அதனால் கம்பு ஊண்டி இழுத்து கட்டி வைக்கலாம்னு வந்திருக்கேன். தன்சிகாவுக்கு காலையிலேருந்து செம்ம வேலைங்க. வாட்டர் ஆப்பிளை சுற்றி இருந்த செங்கல் எல்லாமே அள்ளிட்டு வந்து இங்கே போட்டாச்சு. என் பையனுக்குமே வேலை கொடுத்துருக்கேங்க. அவனுமே மாட்டு சாணம்லாம் அள்ளிட்டு வந்து வச்சிட்டு இருக்கான். ஒரு வழியாக கம்பு ஊண்டி செடியை நல்லா இழுத்து கட்டியாச்சுங்க. என்னடா மறுபடியும் கம்பை தூக்கிட்டு வரேன்னு பார்க்குறீங்களா? செடி வந்து வளைஞ்சி கீழே தொங்குதுங்க. அதனால் அதுக்கு முட்டை கொடுக்கறதுக்காக கம்பு எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். இப்போ இந்த கம்பை கட்டி நம்ம முட்டை கொடுத்துடலாம். தன்சிகாவுக்கு காலையிலேருந்து வேலை பார்த்தா டயர்டாயிருச்சு போல், அது போய் தொட்டியில் படுத்துருச்சுங்க. இப்போ நம்ம போய் முட்டை கொடுத்துக்கலாம். செடி எப்படி வளைஞ்சு தரையில் கிடக்குன்னு பாருங்கள். இந்த வாட்டர் ஆப்பிள் செடி வந்து போன வருஷம்லாம் இந்நேரம்லாம் காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த இது வந்து red colour water apple. Green colour water ஆப்பிளில் வந்து போன வருஷம்லாம் காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதில் வந்து காய் காய்ச்சிருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா பூ வைக்க ஆரம்பிச்சிருந்துச்சுங்க. இதுலலாம் இந்த வருஷம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, என்னன்னு தெரியல. செடிக்கு வந்து கொஞ்சம் சத்து கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். க்ரீன் கலர் வாட்டர் ஆப்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ தாங்க பூ வைக்க ஸ்டார்ட் ஆகிருக்கு. இந்த வாட்டர் ஆப்பிளில் வந்து பூ இன்னும் வைக்கவே இல்லைங்க. சரி, இப்போ வந்து முட்டு கொடுத்தாச்சு. கொஞ்சம் கீழே கிடக்க செடிங்கள்லாம் இழுத்தும் கட்டியாச்சுங்க. இப்போ செடிக்கு வந்து வட்டி போட்டுட்டு மாட்டு சாணம் தாங்க வைக்க போகிறோம். நான் வந்து மழை டைம்லலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாட்டு சாணம் வந்து வச்சிருவேன். இந்த தடவை நான் வைக்கவே இல்லை. மாட்டு சாணமும் கொடுத்துக்கலாம். நம்ம வந்து மீன் கழிவுகள் இருக்குல்ல, மீன் கழிவுகள், இறால் மண்டை, இந்த மாதிரிலாம் நான் செடிங்களுக்கு அதை வேஸ்ட்டு பண்ணாமல் செடிங்களுக்கு விதைச்சி வச்சுருவேன். இந்த செடி பார்த்திங்கன்னா நான் ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபான்னு வாங்கி வச்ச செடி தாங்க இது. நம்ம மண்ணுக்கு இது வளருமா என்னென்னு சந்தேகமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் இதை வாங்கி வச்சு நம்ம வளர்த்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு வாங்கிட்டு வந்து நான் வச்சுட்டேன். இந்த வாட்டர் ஆப்பிள் செடி தாங்க நான் ஃபஸ்ட்டு வாங்கி வச்ச வாட்டர் ஆப்பிள் செடி. நானும் யூடியூப்பில் பார்த்தேன். யூடியூப்பில் பார்த்துட்டு இந்த பழத்தை பார்த்தோன்னே எனக்கு ரொம்பவே ஆசையாக இருந்துச்சு, இந்த செடியை வந்து நம்மளும் வச்சு வளர்க்கணும் அப்படின்னு. அந்த ஆசை கோளாறுல நானும் வாங்கிட்டு வந்து வச்சு வச்சு பார்த்தா ஒரு வருஷமாக வளரவே இல்லைங்க. அப்படியே காஞ்சி போய் கருகி போய் நின்றுச்சுங்க செடியை. ரொம்பவே மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அதோட ரொம்பவே கருகி போய் இருந்துச்சு. அதை வந்து அப்படியே கட் பண்ணி விட்டு அப்புறம் இதுக்கெல்லாம் நிறைய உரம் கொடுக்க ஆரம்பித்தேன். உரம்னு பார்த்தீங்கன்னா கடையிலலாம் எந்த உரமும் வாங்கி வைக்கலைங்க. ஒரு பத்து நாளைக்கு ஒரு திருப்பம் நம்ம மீன் மண்டைகள், மீனில் உள்ள கழிவுகள் அதை மட்டும்தாங்க நான் விதைச்சி வச்சேன்.
அதை விதைச்சி வச்சு ஒரு ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா செடி வந்து நல்லா துளுத்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன். அந்த செடி வந்து சர சரன்னு வளர்ந்த வேகமே தெரியலங்க, நல்லா ஃபாஸ்ட்டாக வளர்ந்துச்சு. செடி ஃபாஸ்ட்டாக வளர்ந்து ஃபஸ்ட் டைம் பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பூ வச்சதை பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ சந்தோஷம், சந்தோஷமே தாங்க முடியலை. ஏன்னா நம்ம ஊர்லேயும் வாட்டர் ஆப்பிள் காய்க்குதே அப்படின்னு எனக்கு ரொம்பவே சந்தோஷமாயிருச்சுங்க. ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு காய்கள் வச்சுருந்துச்சுங்க. ரெண்டாவது டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு காய்கள் காய்ச்சிருந்துச்சு. மூணாவது டைம் பார்த்தீங்கன்னா நிறையா கொத்து கொத்தாக காய்கள் வச்சுருந்துச்சுங்க. இந்த தடவை இன்னும் பூ பூக்கலை, அதுக்காக தான் நான் இப்போ வேலை பார்த்துட்ருக்கேன். இந்த செடிக்கு இப்போ வட்டி போட்டாச்சுங்க. இப்போ மாட்டுச்சாணம் கொடுத்துக்கலாம். மாட்டுச்சாணத்தை கொடுத்துட்டு நாளைக்கு வந்து மீன் மண்டைகளை விதைச்சி வைக்கலாம்னு இருக்கேன் இந்த செடிக்கு. எப்படியும் ஒரு மாதத்துக்குள்ளே எப்படியும் பூ பூத்துரும். இந்த செடியில் வந்து நான் பூ பூத்துருச்சுன்னா வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அடுத்தது இப்போ போயிட்டு மாட்டுச்சாணம் வந்து அள்ளிட்டு வந்துடலாங்க. மாட்டுச்சாணம் வந்து வீட்டிலேயே மக்க வச்சது தாங்க. மாட்டுச்சாணம் பார்த்திங்கன்னா நல்லா மக்கி இருக்கணுங்க, கொஞ்சம் பச்சையாகலாம் இருக்கக்கூடாதுங்க. நல்லா மக்கி இருக்க சாணமாக தாங்க கொடுக்கணும். இன்னொரு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாட்டுச்சாணம் கொடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வேப்பம் புண்ணாக்கு இருக்குல்ல, அந்த வேப்பம் புண்ணாக்கை வந்து கொஞ்சோண்டு தூவி விடணுங்க. ரொம்பலாம் கொடுக்கக்கூடாது, சும்மா கொஞ்சோண்டு கொடுக்கணுங்க. இந்த அள்ளி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவு கொஞ்சோண்டு வேப்பம் புண்ணாக்கு தூவி விட்டிங்கன்னா போதும். செடியை சுற்றியுமே தூவி விட்டு நிறைய தண்ணி பிடிக்கணுங்க. தண்ணி வந்து எப்போ உரம் கொடுத்தாலும் சரி, நீங்கள் என்ன உரம் கொடுத்தாலும் சரி, தண்ணி வந்து நிறைய பிடிக்கணுங்க. ஒரு மூணு நாளைக்கு தொடர்ந்து நீங்கள் தண்ணி நிறைய பிடிக்கணுங்க. இந்த வேப்பம் புண்ணாக்கு வந்து எதுக்கு கொடுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கரையானுக்கு தாங்க கொடுக்கணும். ஏன்னா எங்கள் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருவ மரம்லாம் அதிகமாக இருக்கிறதுனால வேர்க்கரையான் அதிகமாக இருக்கும். அதனால கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு கொடுக்குறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த வேர்க்கரையான் வந்து இல்லாமல் இருக்கும். இப்போ மாட்டுச்சாணம் வச்சுட்டு தண்ணி பிடிச்சிக்கலாங்க. எல்லாருமே ஒரு சைடு பள்ளம் வெட்டி தாங்க மாட்டுச்சாணத்தை போட்டு மூடணும்னு சொல்லுவாங்க. நான் வந்து எப்போதுமே இதே மாதிரி தாங்க நான் கொடுப்பேன். எல்லா செடிக்குமே இதே மாதிரி தான் கொடுப்பேன். கொடுத்துட்டு தண்ணி வந்து நம்ம நிறையா கொடுத்தாலே போதும், செடி வந்து நல்லாவே வளரும். இந்த செடியில் ஃபஸ்ட் டைம் காய் வைக்க ஆரம்பிச்சதும் சொல்லவா வேணும். அடுத்தது நாலு செடிகள் வாங்கி வச்சுட்டேங்க. இப்போ மொத்தம் நம்ம தோட்டத்தில் அஞ்சு வாட்டர் ஆப்பிள் செடி இருக்குங்க. அஞ்சு வாட்டர் ஆப்பிள் செடியில் மூணு வாட்டர் ஆப்பிள் செடி காய் வைக்குதுங்க. இன்னும் ரெண்டு வாட்டர் ஆப்பிள் செடி கொஞ்சம் சின்னமாக தாங்க இருக்குது, இன்னும் காய் காய்க்க ஆரம்பிக்கலை. நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா மூணு ரெட் கலர் வாட்டர் ஆப்பிள் இருக்குங்க. ஒரு பிங்க் கலர் வாட்டர் ஆப்பிள் இருக்குது, ஒரு க்ரீன் கலர் வாட்டர் ஆப்பிள் இருக்குங்க. ஆனால் இன்னும் ஒன்றே ஒன்று வாங்கி வைக்கணும்னு ஒரு ஆசை, அது இன்னும் வாங்கி வைக்கல. அடுத்தது பார்ப்போம். அது வந்து ஒயிட் கலரில் ஒன்று இருக்குங்க. அதுதாங்க நானும் தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்கவே இல்லை. இங்கே இருக்கிற எல்லா வாட்டர் ஆப்பிளை விடவும் அந்த ஒயிட் கலர் வந்து டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதுக்காக தான் நானும் தேடிக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் வாங்கி வச்சுட்டு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றிங்க.